நபிகள் நாயகம் சல்லாஹலம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் மட்டுமல்ல அந்த நாட்டின் ஜனாதிபதியாக இருக்கிறார்கள் ஆட்சியாளராக இருக்கிறார்கள் மாபெரும் பிரம்மாண்டமான தேசத்தின் ஜனாதிபதி அந்த ஜனாதிபதியினுடைய வீட்டில் இரவு நேரங்களில் விளக்கு இருக்காது அல்லாஹின் தூதர் செல்லல்லா அலுவலிஸ்லாம் அவர்களுடைய வீடு அரண்மனை எப்படியாக இருந்தது தெரியுமா கேட்பவர்களுக்கு இரத்த கண்ணீர் வடிக்கிற அளவுக்கு கவலையை உண்டாக்கக்கூடிய நிலைதான் தான் தூதர் சல்லல்லாஹ் வசலம் அவர்களுடைய வீடாக இருந்தது அல்லாஹுவின் தூதர் சல்லல்லாஹ் வல்லம் அவர்களுடைய மனைவி ஆயிஷா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி சகிகுள் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளின் நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நபிகள் நாயகம் சல்லல்லாஹூ அலிவ செல்லம் அவர்களுடைய பிரச்சார பணியும் மற்ற எல்லா தலைவர்களையும் விட மற்ற எல்லா புரட்சியாளர்களையும் விட இந்த உலகத்தில் விரல் நீட்டி பேசப்படுகிற எல்லாவற்றையும் விட நபிகள் நாயகம் சல்லாஹுலே வலம் அவர்கள் எவ்வளவு மேலானவர்களாக இருந்தார்கள் அவர்களுடைய வாழ்க்கை பயணம் எப்படிப்பட்டது என்பதைத்தான் நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம் அந்த அடிப்படையில் முதலாவது நாள் உரையை நேற்றைய தினம் நம்ம பார்த்துருக்கிறோம் படிச்சிருக்கிறோம் இன்றைய நாளில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னுமொரு பகுதி என்னவென்று சொன்னால் இன்னைக்கு நம்ம வாழுகிற உலகத்தை ஆளக்கூடிய மாபெரும் தலைவர்கள் என்று பேசப்படக்கூடிய பல பேரை நம்ம பார்க்கிறோம் அமெரிக்க அதிபர் டொனால்டு பார்க்கிறோம் அதே மாதிரி ராயல் ஃபேமிலியை பார்க்குறோம் பிரித்தானியாவில் மற்ற மற்ற நாடுகளில் இருக்கிற ஜனநாயகமாக இருக்கலாம் ஜனநாயகம் இல்லாமல் இருக்கலாம் அரச தலைவர்கள் ஜனாதிபதிகள் என்று பல பேரை நம்ம பார்க்குறோம் ஏன் அரபு நாட்டினுடைய ஆட்சியாளர்களை எல்லாம் பார்க்குறோம் அவர்களுடைய வீடுகள் எப்படி இருக்கிறது வெஹிக்கிள்ஸ் எப்படி இருக்கிறது அவருடைய அரண்மனைகள் எப்படி இருக்கிறது எவ்வளவு பெரிய பேலஸில் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க அவருடைய லைஃப் எப்படி சுகபோகமாக இருக்கிறதுங்கிறதையெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறோமா இல்லையா இப்படியான ஒரு சூழ்நிலையில் பிகள்நாயகம் சல்லாஹு அலி வல்லைய அரண்மனை எப்படி இருந்திருக்கும் அல்லாவுடைய தூதர் அவர்கள் இறைவனுடைய இறுதி இறை தூதர் அதே நேரத்தில் அவர்கள்தான் அந்த நாட்டினுடைய மாபெரும் ஆட்சியாளராக இருந்தார்கள் அவங்க மரணிக்கிற நேரத்தில் நபிகள் நாயகத்துக்கு கீழே இருந்த நிலப்பரப்பை பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கு இருக்கிற இந்தியா இருக்குதா இல்லையா இந்த இந்தியாவை தாண்டி அகண்ட பாரதம் என்று இருக்கும்போது இன்றைக்கு இருக்கிற நேபாளம் இன்றைக்கு இருக்கிற வங்காளதேசம் இன்றைக்கு இருக்கிற பாகிஸ்தான் இப்படி பல நாடுகளும் ஒன்றிணைந்த இந்தியா இருந்தது அப்படி இருந்த இந்தியாவுக்கு நிகராக அதைவிட மிகப்பெரியதொரு நிலப்பரப்புக்கு சொந்தக்காரராகத்தான் நபிகள் நாயகம் சல்லாஹுலை அவர்கள் ஆட்சியாளராக இருந்து மரணித்தார்கள் அவ்வளவு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஆட்சி ரசூல்தாவிடத்தில் இருந்தது இவ்வளவு பெரிய தேசத்தை ஆளக்கூடிய ஒருவருடைய தலைமையகம் எப்படி இருக்கும் அவருடைய அரண்மனை எப்படி இருக்கும் எப்படி இருக்க வேண்டும் என்கிற கேள்விகள் எல்லாம் இருக்கிறதா இல்லையா அல்லாவுடைய தூதர் சலாஹிஸ்லம் அவங்க கொஞ்சம் வித்தியாசமானவங்கிறத விட முற்றுமுழுதாகவே வித்தியாசமானவர்களாக தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக்கொண்டு விட்டார் ரசூலுல்லா மக்காவிலிருந்து மதீனாவுக்கு துரத்தி அடிக்கப்படுகிற நேரத்தில் எதையெல்லாம் எடுத்துக்கிட்டு வர முடியுமோ அப்படியான பொருட்களை எடுத்துக்கொண்டு வந்தார்கள் தங்க நாணயங்கள் வெள்ளி நாணயங்கள் என்று எதை எடுத்துகிட்டு வரையிலுமோ அதை மட்டும்தான் எடுத்துக்கிட்டு வந்தாங்களே தவிர வேறு எதையுமே ரசூலுல்லா எடுத்துக்கொண்டு வரவில்லை இருக்கிற வீட்டை தூக்கிக்கிட்டு வர முடியுமா வேறு ஏதாவது எடுத்துக்கிட்டு வர முடியுமானா அப்படி எடுத்துக்கிட்டு வர முடியாது ஒழித்து ஓடித்தான் ரசூலுல்லா வந்தார்கள் வரலாறு நமக்கு தெரியும் அப்படியான சூழலில் மதீனாவுக்கு நபிகள் நாயகம் வசலம் அவர்கள் வருகிறார்கள் சகோதர்களே வந்து என்ன பார்க்குறாங்கன்னா மதீனாவில் தனக்கு ஒரு இடம் தேவை தான் வாழ்வதற்கான வீடு அமைப்பதற்கான இடம் தேவை தன்னுடைய மார்க்க பிரச்சாரத்தை கொண்டு செல்வதற்கான பள்ளி வாயல் அமைப்பதற்கான இடம் தேவை எனவே இடத்தை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க அப்போ ரெண்டு அனாதை சிறுவர்கள் இருக்கிறார்கள் அந்த அனாதை சிறுவர்களுக்கு சொந்தமான ஒரு நிலம் இருக்கிறது சகிள் புகாரியில் இடம்பெறக்கூடிய ஒரு அற்புதமான வரலாற்று நிகழ்வு இது அந்த ரெண்டு அனாதை சிறுவர்கள் இடத்துல ரசூ உலாய் அவங்க போய் பேசுகிறாங்க கொடுக்குறாங்க இந்த இடத்தை எனக்கு விலைக்கு தாங்க இந்த இடத்துல ஒரு பள்ளிவாசல் கட்ட வேண்டியிருக்கிறது இருக்கிறது ப்ளஸ் என்னுடைய சொந்த தேவைக்கான வீடுகளை அமைக்கிற தேவையும் இருக்கிறது என்று கேட்கும்போது அந்த ரெண்டு சிறுவர்களும் என்ன பண்றாங்கன்னா அல்லாஹினுடைய மார்க்க பணிக்காக நாங்க இதை இலவசமாகத்தான் தருவோமே தவிர நாங்கள் இதை பணத்திற்கு விலைக்கு உங்களுக்கு விக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சிடுறாங்க ரசூலெல்லாம் அதற்கு மேலே அடம் பிடிக்கிறாங்க நீங்கள் பணத்துக்கு தான் தரணும் என்று சொல்லி தன்னுடைய சொந்த பணத்தை கொடுத்து அல்லாவுடைய தூதர் சல்லா வசலம் அவர்கள் அந்த இடத்தை விலைக்கு வாங்குறாங்க இதுல நம்ம பெற வேண்டிய முதலாவது செய்தி என்னன்னு கேட்டா அல்லாஹுடைய தூதர் சல்லாஹுலே அவர்கள் நினைத்திருந்தால் மதீனாவில் ஆல்ரெடி இஸ்லாம் பரவி இருக்கிறது மதீனத்து மக்கள் வரவேற்ற காரணத்தினால தான் மதீனாவுக்கே ரசூல்தான் வந்திருக்கிறாங்க எனவே ஒரு தலைமையகத்தை அமைப்பதற்கான இடத்தை பெற்றுக்கொள்வது ஒரு சின்ன ஒரு காரியமாக போயிருக்கும் இன்றைக்கி எத்தனை இடங்களை வந்து சொந்தமாக வாங்கி எடுத்து எத்தனை அரச தலைவர்கள் வாழ்கிறார்கள் என்கிற கேள்வி இருக்கிறதா இல்லையா பெரும்பாலும் ஒருத்தரை கூட கண்டுபிடிக்க முடியாது எல்லாமே அரசாங்க சொத்திலே வாழ்வார்கள் எவ்வளவு தூய்மைவாதம் பேசியவர்களாக இருந்தாலும் சரியே ஆனால் அல்லாவுடைய தூதர் சல்லாஹ் அலுவலம் அவர்கள் உலக வரலாற்றில் தனக்கான அரண்மனையையும் தன்னுடைய மார்க்க பணிக்கான தன்னுடைய சொந்த நிதியிலேயே கட்டிய வாங்கிய ஒரே தலைவர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால் அது அல்லாஹ்வுடைய தூதர் சல்லாஹ் அலுவலம் அவர்கள் மாத்திரம்தான் அப்படி கேட்கும் போதே புல்லரிக்கும் அப்படி கேட்கும் போதே ஆசை ஆசையாக இருக்கும் இப்படி ஒரு மாபெரும் தலைவரைத்தான் நாம் தூதராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோமா எவ்வளவு ஆச்சரியமான ஒரு பேருண்மையாக இருக்கிறது தன்னுடைய சொந்த தேவைக்காக கூட பொதுமக்களுடைய எந்த பணத்தையும் பொது தேவைக்காகத்தான் அவற்றை பயன்படுத்தி இருக்கிறார்கள் முதலாவது பொது தேவைக்காக அமைக்கப்பட்ட பள்ளிவாயல் கூட தன்னுடைய பணத்தில் தான் அமைக்கப்படுகிறது சுபஹானல்லா எந்த அளவுக்கு என்று சொன்னால் ரசூலாய் செல்லாகுலம் அவர்கள் எடுக்கிற அந்த நிலத்தில் தொழுவதற்கான ஒரு விசாலமான பள்ளிவாயலை அல்லாவுடைய தூதர் அமைக்கிறார் அதே போன்று பள்ளிவாயலுக்கு வெளியில் அதாவது அவுட்டோர்ல என்ன ாங்க சொன்னா மதீ மக்காவில் இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்த திண்ணை தோழர்கள் இருந்தார்கள் அஸ்ஹாபு சுஃபாக்கள் என்று சொல்லுவாங்க திண்ணை தோழர்கள்னால் அவங்க தங்கிறதுக்கு எந்த இடமும் கிடைக்காது பள்ளி வாயிலில் மு முன்னாடி இருக்கிற முகப்பு பகுதிகளில் தான் தங்கிக்கிறவாங்க காலையில் ஏதாவது தொழிலுக்கு போவாங்க எதையாவது சம்பாதிச்சுக்கிருவாங்க அங்கே வந்து தூங்கிக்கிறவாங்க அவர்கள் தங்குவதற்கான ஒரு திண்ணையாக கிட்டத்தட்ட எழுபது பேர் தங்குவதற்குரிய ஒரு பிரம்மாண்டமான பகுதி அதற்குள் வருகிறது அதை தாண்டி வெளியிலே இராணுவ பயிற்சிக்கான இடம் இருக்கிறது வெளியிலே வீர விளையாட்டுகள் நடத்துவதற்கான இடம் இருக்கிறது பள்ளி வாசல்னால் எப்படியான ஒரு திட்டம்னு யோசிச்சு பாருங்க இன்னைக்கு இப்படி பள்ளிவாசல்கள் இருக்கிறதா எத்தனை பள்ளிவாசல்கள் இன்னைக்கு பள்ளிவாசலுக்கு வெளியில் ஒரு கிரவுண்ட் இருக்குது விளையாடுறதுக்கு ஒரு வாலிபால் விளையாட அல்லது ஒரு ஃபுட்பால் விளையாடுறதுக்கு ஏதாவது ஒரு உடற்பயிற்சி செய்வதற்கு அப்படியான இப்போ கிடையாது அதே மாதிரி இராணுவ பயிற்சி எடுக்கிற இராணுவ தளங்களாக எந்த நாட்டில் இப்படி பள்ளி வாயல்கள் பார்க்கப்படுகிறது அப்படியெல்லாம் கிடையாது வெளியூரில் இருந்து வர்றவங்க எல்லாம் தங்கிக்கிறலாம் என்று சொல்லி பள்ளி முகப்பு பகுதி எத்தனை ஊரில் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படியும் கிடையாது ஆனால் அல்லாவுடைய தூதர் சலாஹுலம் அவருடைய பள்ளி வெளியூர்ல இருந்து வருகிற எழுவது சஹாபாக்கள் தங்குவதற்கான இடம் இருந்தது வெளியிலே வீர விளையாட்டுக்கான திடல் இருந்தது மற்ற பணிகளுக்கான இடங்கள் ஒதுக்கப்பட்டிருந்தது ராணுவ பயிற்சிக்கான இடமும் இருந்தது அவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு நிலப்பரப்பை அல்லாஹவுடைய தூதர் செல்லல்லாஹுலர் அவர்கள் விலை கொடுத்து வாங்கி பள்ளிவாசலை அமைக்கிறார்கள் இப்படி அமைச்சவங்க அதற்கு பிறகு என்ன தனக்கான ஒரு வீடு அமைக்கப்பட வேண்டும் தான் தூங்குவதற்கு தன்னுடைய அன்றாட காரியங்களை செய்வதற்கு வீடு வேணுமா இல்லையா அந்த வீட்டை அமைக்கிறார்கள் அமைச்சவங்க அந்த காலத்தில் நிலங்கள் தான் பெருமதியே கிடையாது எவ்வளவு பெரிய இடத்தினாலும் எடுத்துக்கலாம் என்று இருக்கும்போதே அல்லாவுடைய தூதர் செல்லா அலுவலம் அவர்கள் தனக்கான வீடாக எவ்வளவு பிரம்மாண்டமான பகுதியை எடுத்திருக்க முடியும் ஆனால் அல்லாஹின் தூதர் செல்லல்லா அலுவலம் அவர்களுடைய வீடு அரண்மனை எப்படியாக இருந்தது தெரியுமா கேட்பவர்களுக்கு இரத்த கண்ணீர் வடிக்கிற அளவுக்கு கவலையை உண்டாக்கக்கூடிய நிலை தான் அல்லாஹ்வின் தூதர் சல்லல்லாஹ்ஸ்லம் அவர்களுடைய வீடாக இருந்தது அல்லாஹுவின் தூதர் சல்லல்லாஹ் வசலம் அவர்களுடைய மனைவி ஆயிஷா ரதி அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி சகிகுள் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அவர்கள் சொல்லுகிறார்கள் இரவு நேரத்தில் இரவு தொழுகையை நபிகள் நாயகம் சல்லாஹ் சொல்லம் அவர்கள் தொழுவார்கள் தொழுகிற போது சுஜூதுக்கு போவாங்க சுஜூதுக்கு போகிற நேரத்தில் பூமியில் தலைய வைக்கப் போகும்போது என்னை அவர்களுடைய விரல்களால் குத்துவாங்க என்னுடைய அவருடைய காலை நான் காலை திரும்ப மடித்து கொள்வேன் பிறகு அவங்க மேலே எழுந்துட்டாங்கன்னு நான் கணிக்கிற போது காலை நீட்டிக்கொள்வேன் அப்படிங்கிறாங்க பிறகு சஹாபாக்கள் கேட்குறாங்க மோமின்களுடைய அன்னையே அவங்க தான் சுஜூதுக்கு வர்றாங்கன்னு தெரியுது இல்லை நீங்க ஏன் காலை நீட்டிக்கிட்டு இருக்கிறீங்க காலை மடங்கிக்கிற வேண்டியதானே என்று சொல்லும் போது அன்றைய நாட்களில் எங்களுடைய வீடுகளில் விளக்கு கிடையாது அப்படி லைட் இருந்தா லைட் வெளிச்சத்துக்கு அவங்க சுஜூதுக்கு வர்றாங்கன்னு தெரிஞ்சிரு நான் காலை மடக்கிக்கிறலாம் லைட்டே கிடையாதுப்பா அப்ப எப்படி நான் காலை மடக்கிக்கிறேன் ரசூல்தா சொன்னா தானே நான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அன்னை ஆயிஷா ரதியல்லானார்கள் விளக்கம் சொல்லுகிற காட்சியை நம்ம பார்க்க முடியும் அன்பின் சகோதரர்களே இந்த நபிமொழியில இருந்து எத்தனை செய்தி நமக்கு கிடைக்கிறது என்பதை யோசித்து பாருங்கள் முதலாவது ஒரு மனிதன் தூங்குவதற்கு ஒரு அஞ்சு கஞ்சி வீடு இருந்தாலே போதுமானது அந்த மாதிரியான ஒரு நிலப்பரப்பு கூட அல்லாவுடைய தூதர் சல்லாஹாஹி வல்லம் அவர்களுக்கு இருக்கவில்லை என்பது தெளிவாகிறது வீட்டுக்குள்ள தொழுவுறாங்க மனைவி காலை மடக்கினால்தான் சுஜூது செய்ய முடியும் என்பதற்கு என்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறிய நிலப்பரப்பு தான் அவர்களுடைய வீடாக இருக்கிறது அதே நேரத்தில் நபிகள் நாயகம் செல்லாஹு அலி வலம் அவர்கள் அல்லாவுடைய தூதர் மட்டுமல்ல அந்த நாட்டின் ஜனாதிபதியாக இருக்கிறார்கள் ஆட்சியாளராக இருக்கிறார்கள் மாபெரும் பிரம்மாண்டமான தேசத்தின் ஜனாதிபதி அந்த ஜனாதிபதியினுடைய வீட்டில் இரவு நேரங்களில் விளக்கு இருக்காது இரவு நேரங்களில் லைட்டு கிடையாது அப்படியான ஒரு நிலை லைட்டுன்னா அந்த மன்னர் கிஸ்ரா மன்னர் நஜாசியினுடைய மன்னர் மன்னராக இருந்தாங்கல்ல அவர்களுடைய அரச மாளிகைகளில் இருந்து பெரிய பெரிய அந்த குவி மாடங்களோட சேர்ந்து இருந்த அலங்கார விளக்குன்னு நீங்க நினைச்சிடக்கூடாது சாதாரணமாக ஒரு ஏழை குடிசையில் இருக்கக்கூடிய விளக்கு கூட அன்னலம் பெருமகார் நபிகள்நாயகம் சலோலா குலவசம் அவர்களுடைய வீட்டிலே இருக்கவில்லை என்பதைத்தான் இந்த நபிமொழி நமக்கு கற்றுத்தருகிறது இதில் இருந்து நாம பெறுகிற படிப்பினை

அவர்களுடைய வாழ்க்கையை கொண்டு செல்கிறார்கள் இதை தாண்டி நபிகள் நாயகம் சல்லாஹ் அலுவலம் அவருடைய வீட்டுக்குள்ள ரசூலுதா தொழுதாங்கன்னா வெளியில் இருக்கக்கூடிய சஹாபாக்கள் ரசூலுதா நின்று கொண்டு தொழுவதை காண்பார்கள் ஏன்னா வீட்டினுடைய செவரே அரைவாசிக்குத்தான் இருக்கும் உலகத்திலேயே மாபெரும் மன்னர் ஒரு மாபெரும் சாம்ராஜ்யத்தின் தளபதி அவருடைய வீட்டுக்குள்ளே தொழுதாங்கன்னா வெளியில் இருக்கிறவங்க அளவுக்கு அளவுக்குத்தான் அவர்களுடைய வீடு இருக்கும் என்று சொன்னால் அவர்களுடைய அரண்மனை என்று சொல்வதற்குரிய இடம் அங்கே இருக்கிறதா என்று யோசிச்சு பாருங்க அதே மாதிரி இரவு நேரத்தில் நபிகள்நாயகம் சல்லாஹுலே வசல்லம் அவர்கள் தூங்குகிற போது கதவை மூடிக்கொள்வதற்காக அவருடைய கதவு எப்படி இருக்கும் இரவு நேரத்தில் தூங்குகிற தான் வீட்டினுடைய கதவாகிற சூழலாகி சல்லாஹுலே வசலம் அவர்கள் பயன்படுத்தி கொள்வார்கள் எத்தனை மாட மாளிகைகள் கோபுரங்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இருந்த ஆட்சியாளர்களுடைய அவ மரண்மனைகளை எல்லாம் எப்படி நம்ம பார்க்குறோம் ஆனால் உலகத்திற்கே சத்தியத்தை சொல்ல வந்த இறை தூதர் செல்லா வசலம் வீடு வீட்டிலே விளக்கு கிடையாது இரவு நேரத்தில் மூடுவதற்கு கதவு இல்லை தாங்கள் தூங்குகிற பாயை தான் கதவாக பயன்படுத்துவார்கள் இருந்து ஒருத்தர் பார்த்தாருன்னா வீட்டுக்குள்ள ஒருவர் எலும்பி நின்றால் அவர் நிற்கிறார் என்பது தெரிகிற அளவுக்கு தொழுகிறார் என்பது தெரிகிற அளவுக்கு தான் வீட்டினுடைய சுவருடைய நிலை இருந்தது இப்படியான நிலையில் இருந்தவர் வேறு யாருமல்ல உலகத்தின் இரண்டு மாபெரும் அதிகாரங்களை கொண்டவர் ஒன்று இறை இறுதி இறை தூதர் என்கிற ஒரு அதிகாரத்தை கொண்டிருந்த நபிகள் நாயகம் இரண்டாவது அதிகாரம் சாம்ராஜ்யத்தின் ஜனாதிபதியாக இருந்தவர்கள் இந்த இரண்டு அதிகாரங்களை வைத்திருந்து கூட பொதுமக்களுடைய காசுக்கு ஆசைப்படவில்லை பணத்தை எடுத்து சுகபோக வாழ்க்கையை வாழவில்லை தன்னால் முடிந்ததை உழைத்து வாழ்ந்துவிட்டு தான் மரணித்தார்கள் இப்படிப்பட்ட தூதர் சொன்ன செய்திகள் தான் இன்றைக்கும் நூற்றி ஐம்பது கோடி முஸ்லிம்களால் பின்பற்றப்படக்கூடிய செய்திகளாக இருக்கிறது எனவே நாயகம் சாதாரணமாக இந்த உலகத்தில் பணத்தில் வாழ்ந்துவிட்டு செல்கிற தலைவராகவோ இருக்கவில்லை என்பதைத்தான் இந்த உரையினூடாக நாம் புரிந்து கொள்ள முடியும் நாளைய தினம் நபிகள் நாயகம் சல்லாஹருடைய இன்னும் ஒரு அவருடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட நகர்வு தொடர்பாக பார்ப்போம் அவ்வானாதுலாஹி ரபில் இன்றைக்கு சகோதர சகோதரிகளை நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு நமக்கெல்லாம் தெரியும் கடந்த ரமலானுடைய மாதத்துல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு பதினான்கு குடும்பங்களுக்கான வீடுகளை கட்டுகிற ஒரு பணியை நம்ம ஆரம்பிச்சிருந்தோம் அல்லாஹினுடைய உதவியால் நீங்கள் செய்த தான தர்மங்கள் சகாத்து நிதிகளால் அலமது இல்லா ஐந்து குடும்பங்களுக்கான வீடுகள் முழுமையாக கட்டி கொடுக்கப்பட்டு அவருடைய கைகளிலேயே ஒப்படைக்கப்பட்டு விட்டது கூட இல்லாமல் அறிக்கிறது

அல்லாட்ட நம்ம உலகத்துக்கு எங்களால் முடிஞ்சதை வீடு கட்டி முடிஞ்சதோட நாங்க வர்றோம் அவங்களோட மனைவி வந்து வந்துட்டாங்க வீட்டுக்கு கேட்கும் போது என்ன சொன்னாருடா நான் இதுக்கு தான் நினைப்பேன் அந்த வீடு நீங்க கட்டி தந்துட்டீங்க எனவே நாங்க இனி சந்தோஷமா இருப்போம் பிள்ளைகள் இப்ப நிம்மதியா பழக்க கூடிய அளவுக்கு நிம்மதியா

அந்த மக்கள் தரக்கூடிய பொருளாதாரத்தை கொண்டுதான் இந்த வேலைகளை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் குறிப்பாக இந்த பணிகளுக்காக நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் என்று சின்ன சின்ன தொகைகளை கூட தந்து உதவிய பெருமனது கொண்ட சகோதர சகோதரிகளை நம்ம பார்த்திருக்கிறோம் அதே மாதிரி லட்சங்களில் உதவி செய்த சகோதர சகோதரிகளையும் பார்த்திருக்கிறோம் ஒவ்வொருத்தருக்கு எவ்வளவு முடியுமோ அந்த அடிப்படையில் நமக்கு அதை தந்து உதவி இருக்கிறார்கள் அதன் அடிப்படையில் தான் ஐந்து வீடுகள் கம்ப்ளீட்டடாக நம்ம கட்டி கொடுத்திருக்கிறோம் அலமதுல்லா இப்போது நம்ம இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் நான்கு வீடுகள் கட்டுவது

ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்குற சகோதரர்கள் இந்த பணிக்காகவும் ஒரு போஷனை ஒதுக்குங்க உங்களால் முடிஞ்ச ஒரு தொகையை முன்னால் தருகிற நம்முடைய ஹியூமனிஸ்ட் பீப்பிள் ஆர்கனைசேஷன் என்கிற ஆர்கனைசேஷன் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் வாய்ப்பில் இட முடியும் அதே நேரத்தில் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் இந்த குறித்த அக்கௌண்ட்டுக்கு வாய்ப்பில் இட முடியாது என்று சொல்லுகிற போது அதில் முன்னாடி தருகிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும் உங்களுக்கு எப்படி நீங்க பணம் அனுப்பணும் என்கிற வழிமுறைகளை நம்ம லீகலாக சொல்லித் தருவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் எனவே நாமே ஆரம்பித்த பணி நாமே முடிக்கவே வேண்டும் என்கிற அடிப்படையில் நாம் அத்தனை பேரும் சேர்ந்து ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபா லட்சங்கள் என்று எது நம்மளால் முடியுமோ அதை போட்டு ஒன்பது வீடுகள் கட்டி முடிக்க வேண்டியிருக்கிறது இந்த பணியில் அத்தனை பேரும் இணைந்து கொள்ளுங்கள் உங்களுடைய தான தர்மங்களை இதற்காக வழங்குங்கள் வாரி வழங்குகிற போது நாளை மறுமையிலே அல்லாஹு உயர்தரமான ஜன்னத்துலே உங்களுக்கான அழகான ஒரு வீட்டை தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறான் ஏழை எளிய மக்களுக்காக உழைப்போம் அவர்களுக்காக கொடுப்போம் நாளை மறுமையில் நிற ப்பமான கூலிகளை பெற்றுக்கொள்வோம்